சென்று விடுவார்களே, நம்முடைய வழிகட்ட கொள்கை இந்த உலகத்தில் இல்லாமல் போய்விடுமே என்கின்ற அச்சத்தின் காரணமாக அவர்கள் கையில் எடுத்த முதல் ஆயுதம் என்ன தெரியுமா? எந்த மக்களையும் செவியேற்க கூடாது என்று சொன்னார். அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவாக எடுத்துரைக்கிறான். வகாலல்லதீன கஃபரு லா தஸ்மஉ லிஹாதல் குர்ஆன். காஃபிர்கள் சொன்னார்கள் மக்களை பார்த்து, இந்த குர்ஆனுக்காக உங்களுடைய செவிகளை நீங்கள் சாய்க்காதீர்கள், இந்த குர்ஆனை நீங்கள் ஒருபோதும் செவியேற்காதீர்கள். வல்கௌ ஃபீஹி லஅல்லக்கும் தக்லிபூன், நீங்கள் என்றென்றும் மிகைத்து இருக்க வேண்டுமையானால் அந்த குர்ஆனிலே நீங்கள் குழப்பத்தை ஏற்படுத்துங்கள் என்று காஃபிர்கள் மக்களுக்கு மத்தியிலே பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த காஃபிர்களுடைய பார்வையை பாருங்கள். மக்கள் குர்ஆனை செவியேற்று விட்டார்களேயானால், குர்ஆன் மூலமாக அல்லாஹ்வுடைய அறிவுரையை அவர்கள் தெரிந்து கொண்டார்களேயானால், அதற்கு செவிசாய்த்து விட்டார்களேயானால் இஸ்லாமிய மார்க்கம் மிகைத்து விடும். எனவே இஸ்லாம் ஒருபோதும் மிகைத்து விடக்கூடாது, இந்த இணை வைப்பு கொள்கை தான் மிகைத்து இருக்க வேண்டும் என்பதற்காக குர்ஆனை நீங்கள் செவிசாய்க்காதீர்கள், குர்ஆனுடைய அறிவுரையை நீங்கள் ஒருபோதும் காது கொடுத்து கேட்காதீர்கள், அதிலே நீங்கள் குழப்பத்தை ஏற்படுத்துங்கள் என்று காஃபிர்கள் அன்றைக்கு பிரச்சாரம் செய்ததையெல்லாம் நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த அடிப்படையில் அல்லாஹ் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்க வேண்டுமையானால் அதற்கு இந்த உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களாகிய நாம் நமக்கு அறிவுரை சொல்லப்படக்கூடிய நேரத்தில் அதை செவியேற்பதற்கு நாம் தயாராக இருக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். ஆனால் இன்றைய